தென்னாடுடைய பெரியவா போற்றி, எந்நாட்டவருக்கும் பெரியவா போற்றி. திருச்சிற்றம்பலம். ஆன்மீக அன்பர்களே, சங்கரா தொலைக்காட்சியின் அன்பு நேயர்களே, பக்தி மார்க்கம் கொண்ட நாள்தோறும் இந்த பக்தியை ஒவ்வொருவரிடத்திற்கும் எடுத்து சென்று கடத்தி சென்று இந்த மண்ணில் பக்தி பயிர் வளர வேண்டும் என்று ஆசைப்படக்கூடிய அத்தனை அன்பு நெஞ்சங்களுக்கும் சங்கரா தொலைக்காட்சி நிர்வாகத்தின் சார்பாக இதயம் கனிந்த வணக்கங்கள், வாழ்த்துக்கள். ஒரு அல்ல அல்ல குறையாத அட்சய பாத்திரம் நமக்கு தெரியும், கற்பகத்திரு மரம் தெரியும், காமதேனு தெரியும். அதுபோல செய்திகளை அடுக்கடுக்காக அவரை பற்றி சொல்லிக்கொண்டே போலாம். வானத்தின் பரப்பை போல மிக நீண்டது, நெடியது மகா பெரியவருடைய சரித்திரங்கள், சாதனைகள். தொண்ணூத்தி ஒன்பது ஆண்டு காலம் பத்து மாதம், கிட்டத்தட்ட ஒரு நூற்றாண்டு காலம் இந்த மண்ணில் கண்மூடி கமண்டலம் ஏந்தாமல் பெரிய பெரிய மாட மாளிகை கூட கோபுரத்தையும் உல்லாச ஊர்திகளிலும் பயணப்படாமல் நடந்து தேய்ந்து கரைந்து ஓலை குடிசைக்குள்ளும் ஒட்டு வீட்டுக்குள்ளும் கயிற்று கட்டிலும் மரத்தடி நிழலிலும் ஒற்றை மரமாய் இருந்து உயர்ந்த சிந்தனையை இந்த மண்ணுக்கு பரப்பிய மனித புனிதர், மகான்களின் மகான் காஞ்சி மகானுடைய வாழ்க்கையை நினைக்கின்ற போதெல்லாம் நமக்குள்ளே பாவங்கள் பனித்துளி போல உருண்டு ஓடுகிறது. அதனால்தான் சொல்வார்கள், பாத தரிசனம் பாவ விமோச்சனம். நாம் பிருந்தாவனங்களுக்கு போகின்றோமே, ஏன் கும்பகோணத்துக்கு போனா அறுபத்தி ரெண்டு அறுபத்தி மூணு அறுபத்தி நாலு போய் ஒரு சுத்தி சுத்தி சங்கரமடத்துல ஒரு நமஸ்காரம் பண்ணா நம்ம பாவம் போறது. திருமயம் புதுக்கோட்டைக்கு பக்கத்துல இருக்க இளையாத்தங்குடி போனா அறுபத்தஞ்சாவது பெரியவா நம்மளோடு பேசுறா பிருந்தாவனத்துல. அறுபத்தாறு அறுபத்தி ஏழு கழவைக்கு போனா நம் கவலையெல்லாம் தீங்கிறது. காஞ்சி சீமடத்திற்கு போனால் இந்த மண்ணில் மகத்தான மாற்றங்களை தன்னுடைய செய்கையால் வாழ்க்கை முறையால் செய்து காட்டிய மகா பெரியவரையும் புதுப்பெரியவா என்று சொல்லக்கூடிய ஜெயந்திரருடைய பிருந்தாவனங்களை பார்க்கின்ற போது இந்த மண்ணில் நாமும் தர்மத்தின்படி அறத்தின்படி மனிதநேயத்தின்படி பிறருக்கு உதவ வேண்டும் என்கின்ற உயர்ந்த சிந்தனைகள் வருகிறது. அதற்கு காரணம் மகா பெரியவரை பற்றி இசை மேதைகள், அரசியல் தலைவர்கள், ஆன்மீக அன்பர்கள், திரைக்கலைஞர்கள் என்று ஒரு இனிப்பை நோக்கி, ஒரு வெள்ளக்கட்டியை நோக்கி எறும்பு செல்வதைப் போல மகா பெரியவர் என்கின்ற அந்த மா மனிதரை நோக்கி ஓராயிரம் எறும்பு கூட்டங்களைப் போல மனித கூட்டங்கள் சென்றிருக்கிறது. அதில் ஒருவர் தான் நடிகர் வினு சக்கரவர்த்தி.
இந்த செய்திகளெல்லாம் இந்த மண்ணுக்கு தெரியாதது. திரைத்துறையில் நடிகர் எம் என் நம்பியார் அவர்கள் வில்லனாக நடித்தாரே தவிர வாழ்க்கை முழுவதும் ஆன்மீகவாதி. பதினெட்டு படிகளை பொய்யின்றி மெய்யோடு நெய் கொண்டு போக வேண்டும் என்று சபரிமலைக்கு விரதமிருந்து குருசாமிக்கெல்லாம் குருசாமி நம்பியார் தாவளம் என்றே சபரிமலையில் உண்டு. அவ்வளவு நேர்த்திமிக ஐயப்ப பக்தர். அதுபோல வினிச்சக்கரவர்த்தி நின்றால் பெரியவா, அமர்ந்தால் பெரியவா, உட்கார்ந்தா பெரியவா. அவர் நடிச்சது ஃபுல்லா வில்லன் கேரக்டர். நான் சொல்வது ஒரு ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி பெரியவருடைய வாச பரிசத்தை அருகிருந்து உணர்ந்திருக்கின்றவர் வினிச்சக்கரவர்த்தி. அவரே கைப்பட எழுதியிருக்கின்றார், செவிப்பட நான் கேட்டது. ஒரு ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பு kanchi மடத்திலிருந்து பெரியவா காமாட்சி கோயிலுக்கு நடைபயணமாக சென்றிருக்கிறார். ஆனால் நகர்ப்புறத்தில் ஓடி விளையாடிய குழந்தைகள் பெரியவா வராங்க, பெரியவா வராங்க, பெரியவா வராங்கன்னு அங்க இங்க எல்லாம் ஓடி தள்ளி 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 வழி விட்டுருக்கா. வினிச்சக்கரவர்த்தி அந்த பாதையில் நடந்து காமாட்சி அம்மனுடைய பரம பக்தர். நாள்தோறும் கண்ணீர் மல்க காமாட்சிக்கு முன்பு கருணையோடு எப்படி அபிராமி பட்டர் உதிக்கின்ற செங்கதிர் உச்சி திலகம் மதிக்கின்ற மாணிக்கம்னு சொல்லி நூறு பாடல்களை அபிராமி அந்தாதிகள் தந்து உய்வித்தாரோ, அதுபோல வினிச்சக்கரவர்த்தி அவர்கள் காமாட்சிக்கு நாள்தோறும் படம் வைத்து குங்கும அர்ச்சனை செய்து காமாட்சியினுடைய பரம பக்தராக விளங்கியவர். மாதத்திற்கு இருமுறையோ மூன்று முறையோ போய் காமாட்சி தரிசனம் பண்ணுவார். ஒரு ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி அப்படி போயிருக்கார். எய்தாப்புல பார்த்தா மகா பெரியவர், இவர் பெரியவர்னு யாரோ நினைச்சிட்டு இருக்கார். மகா பெரியவரை பார்த்தோன்னு நடிஞ்சாங்கடையா அப்படி விழுந்தவர் அப்படி பாதத்தை தொட்டுட்டார். எல்லாரும் விக்கிச்சு போயிட்டார். எப்படி பன்னெடுங்காலத்திற்கு முன்பு கும்பகோணத்திலே ஒரு குழந்தை ரோட்ல கண்ணாமூச்சி விளையாடும் போது பெரியவர் வந்ததை கட்டிண்டு பிறகு பின்னாடி பெரியவரோடையே போய் இருந்து அவருக்கு பணிவிடை செய்து பெரியவராலே அங்கீகரிக்கப்பட்டு அன்பு வழங்கப்பட்டு ஆசி வழங்கப்பட்டு எப்படி உயர்ந்த இடத்தில் இருந்தாரோ அதுபோல வினி சக்கரவர்த்தி அப்படி நெடுஞ்சாங்கடியா விட்டு அப்படி நமஸ்காரம் பண்ணிட்டா. ஏன்னா பெரிய தவசீலர்களை நாம் கொஞ்சம் அருகிருந்து தள்ளி நின்று தரிசிப்பது என்பது ஒரு மரபு. எல்லாரும் சத்த நாடி வணங்கிய போது பெரியவா ஒன்று சொல்ல, அவருடைய பெரும் கருணை இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும். ஏன்னா தெரியாமையே நம்ம நிறைய சொல்றோம். காமாட்சி கோயிலுக்கு உள்ள போயிட்டார். காமாட்சி தரிசனம் முடிஞ்சு எல்லாருக்கும் அருளாசி பண்ணிட்டு இருக்கார். வினி சக்கரவர்த்தி ஒரு பயபக்தியோடு காமாட்சியை பார்த்துட்டு வரிசையின் ஓரத்தில் ஒதுக்குப்புறமா நின்றுருக்கார். ஒரு மணி நேரம் கழிச்சு பெரியவர் பார்வைப்பட்டதுங்க, வா, யாரு என்ன ஏதுன்னு விளக்கமெல்லாம் கேட்டோன்னே, திரைத்துறையில இருக்கேன், இது மாதிரி நடிச்சுட்டு இருக்கேன், நடிப்பு தான் எல்லாம் சொ- குங்கும பிரசாதம் கல்கண்டு இதோட பிரசாதத்தை கொடுத்துட்டு எந்த தொழிலும் மேன்மை பெறலாம். அவர் சொன்ன வார்த்தை, ஒழுக்கமும் அறமும் தர்மமும் முக்கியம். சினிமால தர்மத்தோட ஒழுக்கத்தோட அறத்தோட இரு அப்படின்னு பிளஸ் பண்ணிட்டு கிடகிடன்னு நடக்க ஆரம்பிச்சுட்டாராம். அன்னிலேருந்து இன்னி வரைக்கும் வினு சக்கரவர்த்தியோடைய லைஃபோடைய கிராஃபை பார்த்தீங்கன்னா மேலே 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 உயர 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 சிறகை விரித்து சிகரம் தொற்றுன்னு இருக்கார். அதுக்கு அவர் சொல்றார், எனக்கு பெரியவருடைய அருட்கடாட்சம் மட்டுமே. ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம் போல திரைத்துறை பல நட்சத்திரங்கள் தங்கள் வாழ்க்கையில் குமிழ்நீரை போல வைத்து கொண்டிருந்த மனபாரங்களை எல்லாம் இறக்கி வைத்த ஒரு பாதம், பாத தரிசனம், பாவ விமோச்சனம், பெரியவர் பாதம். பெரியவர் பாதத்தை பற்றி நம் குறைகளையும் நீக்கி மீண்டும் நாளை சந்திப்போம். ஜெய் ஜெய் சங்கரா.